கோவை ரத்தினபுரி பகுதியைச் சேர்ந்த முருகன் முனீஸ்வர் தம்பதி. இவர்களது மகன் திலக வர்ஷன், வயது 17. முருகன் பிளாட்பாரத்தில் தள்ளுவண்டி போட்டு இளநீர் வியாபாரம் செய்கிறார். சிறு வயது முதல் திலக வர்ஷனுக்கு கராத்தே மீது ஆர்வம் ஏற்பட்டது. மகனின் ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வண்ணம் முருகன் திலகவர்ஷனை பயிற்சியில் சேர்த்தார். கடந்த ஆண்டு டில்லியில் நடைபெற்ற தேசிய குவான்கிடோ போட்டியில் திலகவர்ஷன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். ஜனவரி 4, 5 மற்றும் 6 தேதிகளில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் தேசிய குவான்கிடோ சாம்பியன்ஷிப் நடைபெற்றது. இதில் 25 மாநிலங்கள் பங்கு பெற்ற போட்டிகள் நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்டது. திலகவர்ஷன் தேசிய அளவில் தங்கம் வென்று சாதனை படைத்தார். வறுமையில் வாடிய திலகவர்ஷனை அப்பகுதி மக்கள் பண உதவி செய்து தேசிய போட்டிக்கு அனுப்பி வைத்தனர். தங்கம் வென்று திரும்பிய திலகவர்ஷனை மேளதாளம் முழங்க உற்சாகமாக வரவேற்றனர்.
கடந்த வாரம் ஜனவரியில் நடந்த 6th national குவாங்கிடோ சாம்பியன்ஷிப்பில் நான் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஃபைட்டிங் ஈவெண்ட்டில் கோல்டு மெடலும் கட்டா ஈவெண்ட்டில் பிரான்ஸ் மெடலும் வின் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நான் சபர்பன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 12th standard படிச்சுட்டு இருக்கேன். ஒரு ஒரு வெற்றிக்கு பின்னாடியும் ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு, ஆனால் என்னோட வெற்றிக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நான் பார்க்கறது பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சொல்கிறேன் அம்மா அப்பா. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அப்பா வெறும் தள்ளுவண்டி வியாபாரம் தான் பார்க்காரு. இன்னைக்கு தள்ளுவண்டி வியாபாரம் இளநீ வியாபாரம் பார்த்து இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அப்பாவோட உழைப்பு ரொம்ப. சின்ன வயசுல நான் கராட்டே கிளாஸ்ல தள்ளுவண்டியில கொண்டு போய் என்னை விட்டு ஆரம்பிச்சது இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் மேலே மேலே இன்னும் வரும். அடுத்து நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கூல்லேருந்து எனக்கு மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து மேனேஜ்மெண்ட் பிரின்சிபல் மேடம்லேருந்து ஸ்கூல் ஸ்டாஃப்ஸ், பிடி ஸ்டாஃப்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அடுத்து என்னோட முக்கியமான ஆள் என்னோட கோச் மாஸ்டர் ஃப்ராங்க்லின் பென்னியும் மாஸ்டர் அமிர்தராஜ், மாஸ்டர் சூரிய பிரபு, இவங்க எல்லாமே இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸில் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அவங்கெல்லாம் தான் ஒரு ரீசன். அடுத்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு நான் இந்த நேஷனல்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் காரணம். அதில் முக்கியமாக ஒரு ஆள் அன் குரூஸ் முத்து பிரின்ஸ் அவங்களும், அப்புறம் சவுந்தர பாண்டியன் அவங்களும், அப்புறம் பிரபாகரன் அங்கிள், இவங்க இல்லாமல் இன்னைக்கு நான் நேஷனல்ஸே இந்த அளவுக்கு நான் அட்டன் பண்ணியிருக்க மாட்டேன். கன்ஃபார்ம் அடுத்து அடுத்து மேலும் இன்னும் நிறைய கோல்டு மெடல் கொண்டு வருவேன். மேலும் இன்னும் இன்டர்நேஷனல் அடுத்து வேர்ல்ட் சாம்பியன்ஸ் இன்னும் ஏகப்பட்ட மேட்சஸ் ஆடுவேன். அடுத்து என்ன மாதிரி அடுத்து வர யங்ஸ்டர்ஸ்லையும் ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கொடுத்து அவங்களையும் அடுத்து நிறைய நிறைய சாம்பியன்ஸ் ஆக்குறதுக்கு அடுத்து நான் கன்ஃபார்ம் பிளான் பண்ணுவேன்.